அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ரஷ்ய நாட்டில் நாம் வந்திருக்கின்ற நகரத்தின் பெயர் வோல்கா கிராண்ட். பழைய காலத்தில் ஸ்டாலின் கிராண்ட் என்று அழைக்கப்பட்டது. பின்னாளில் இது இங்கே பாயக்கூடிய அற்புதமான ஒரு நதி, வோல்கா நதி. இந்த நதியை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போரின் பொழுது மிகப்பெரிய இழப்பையும் மிகப்பெரிய மனிதர்களுடைய உயிரையும் தாங்கி உடல்களையும் தாங்கி வழிநடுக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நதி இந்த வால்கா நதி. இந்த வரலாற்றை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ராகுல சாங்கர்தியான் என்கின்ற மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர் எழுதிய வால்கா முதல் கங்கை வரை என்கின்ற ஒரு நூலை நாம் வாசித்திருக்க வேண்டும். அந்த நூலில் தொடக்கம் இந்த இடத்திலிருந்து தொடங்குகிறது. இந்த வால்கா நதி இன்று இவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆனால் இரண்டாம் உலகப் போரினுடைய கோரங்களை தாங்கி இந்த நதி ஒரு காலத்தில் சென்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து இந்த காலகட்டம் உலக வரலாற்றில் மிக கொடூரமான இரண்டாம் உலகப் போர் காலகட்டம். அதில் இந்த நகரம் வால்கா நகரம் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டு மாவீரன் ஸ்டாலின் மூலமாக மீண்டும் கட்டமைக்கப்பட்ட ஒரு நகரமாக இன்று எழில் கொஞ்சும் ஒரு நகரமாக மா மாஸ்கோவிற்கு அடுத்தபடியாக இந்த நகரம் விளங்குகிறது. இங்கே battle of Stalingrad museum என்கின்ற ஒரு இடத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். அந்த மியூசியத்தில் என்னென்ன பதிவுகளை, ஆவணங்களை அவர்கள் காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த வால்கா நதி மிக அகலமான மிக நீளமான ஒரு நதியாக இந்த நகரத்தில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலிருந்து உக்ரைன் வரை நீர்வழி போக்குவரத்தாக இது பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய ஆழம் எவ்வளவு என்று நாம் சொன்னால் ஒரு கப்பல் இதில் செல்லக்கூடிய அளவிற்கு இந்த நதி ஆழமாக, அகலமாக, நீளமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. கப்பல் போக்குவரத்து உக்ரைன் வரை ஒரு நீர்வழி பாதையாக இங்கே இருந்திருக்கிறது. தற்போது இருக்கின்ற சூழலில் அவை நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மிக அகலமான மிக தூய்மையான ஒரு நதி வால்கா நதி. இப்பொழுது நாம் வந்திருக்கக்கூடிய இடம் battle of Stalingrad museum. அதனுடைய வாசலில் எண்பதாவது ஆண்டு நினைவை போற்றுகின்ற வண்ணமாக இந்த ரஷ்ய நாட்டினுடைய அதிபரால் திறந்து வைக்கப்பட்ட மாவீரன் ஸ்டாலின் அவர்களுடைய அற்புதமான சிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த அற்புதமான சிலைகளுக்கு இருபுறமும் இந்த வால்கா நகரத்தினுடைய மிகப்பெரிய வீரராக படையை செம்மாந்த நிலையில் நடத்தி சென்ற ஜுகோ என்கின்ற மிகப்பெரிய போர் வீரருடைய சிலை இங்கே இருக்கிறது. செம்படையினுடைய, சோவியத் செம்படையினுடைய அதிமுக்கியமான ஒரு தளபதியாக விளங்கிய வாக்கிவ் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வீரருடைய சிலை இங்கே அமைத்திருக்கிறார்கள். இது எல்லாம் எண்பதாவது ஆண்டு நினைவாக இப்பொழுது இருக்கக்கூடிய ரஷ்ய நாட்டினுடைய அதிபர் மேதகு புதின் அவர்களால் நிறுவப்பட்ட மாவீரன் ஸ்டாலின் அவர்களின் சிலையும், வால்காவினுடைய தளபதியினுடைய சிலையும், செம்படையினுடைய சோவியத் செம்படையினுடைய தளபதியினுடைய சிலையும் இங்கே அமைத்திருக்கின்றார்கள். இங்கே நாம் பின்னால் பார்ப்பது இந்த சோவியத் யூனியனாக இருந்த காலத்தில் இரண்டாம் உலகப் போரில் இந்த நகரம் முழுவதும் எப்படி சிதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுவதற்கு அடையாளமாக இங்கே ஓரிடத்தை மட்டும் இன்று வரை அந்த காலத்தில் சிதைவடைந்த குண்டுகளால் சிதைவடைந்த அந்த ஒரே ஒரு இடத்தை நினைவிடமாக இங்கே அவர்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். மற்றவையெல்லாம் தரைமட்டமாக்கப்பட்ட பிறகு மாவீரன் ஸ்டாலின் அவர்களால் இந்த நகரம் முழுமையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது சிதலமடைந்த இரண்டாம் உலகப் போரின் மூலமாக சிதலமடைந்த ஒரு இடத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இரண்டாம் உலகப் போரினுடைய புகைப்படங்களை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் பயன்படுத்தப்பட்டு சிதிலமடைந்த பீரங்கி, செம்படை வீரர்களுடைய அந்த காட்சிகளை எல்லாம் நாம் இங்கே பார்க்கிறோம். புதுப்பிக்கப்பட்ட பீரங்கி. தொடர்ச்சியாக இரண்டாம் உலகப் போரினுடைய அதிபயங்கர பதிவுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் புகைப்படங்களாக. அவற்றையெல்லாம் பேட்டில் ஆஃப் ஸ்டாலின் கிராண்ட் மியூசியத்தில் புகைப்படமாக இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
சாத்தியப்படும்னா இங்கே வேண்டாம், அங்கே போய் சில பீரங்கிகள் இருக்குது. அந்த பீரங்கிக்குள்ளே நீங்கள் உள்ளேயே உட்காந்து ஃபோட்டோ எடுக்க.
இரண்டாம் உலகப் போரின் பொழுது வீரர்கள் வந்த அந்த ரயில் வண்டி இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் மிக தத்ரூபமாக அப்படியே அவர்கள் அந்த வண்டிகளை இங்கே நிறுத்தி இருக்கிறார்கள். வீரர்கள் வந்த பெட்டிகளை புதுப்பித்து இங்கே அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். இந்த பெட்டி வீரர்கள் காயம்படும் பொழுதும் அவர்கள் போரினால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு இந்த ரயில் பெட்டியில்தான் மருத்துவமும் முதலுதவி சிகிச்சையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டியை அப்படியே அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள். பின்னால் இருக்கக்கூடிய பெட்டிகள் எல்லாம் ஆயுதங்களை தாங்கி வரக்கூடிய சரக்கறைகளாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.